நீங்க ஒரு மாந்திரிகவாதியா, நீங்க பேய பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு அந்த அனுபவத்தை பத்தி பகிர்ந்துக்கோங்க.
நான் பார்த்துருக்கேன். தொப்பூர் கணவாயில மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அடிக்கடி விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்டோட ஃபேமிலி அங்கே விபத்தாகிறாங்க. அதுல ஒரு பேர் ரெண்டு பேர் அங்க பெரும்பாலும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தொப்பூர் கணவாயில வந்து உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 50 ஆக்சிடென்ட் 60 ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அதுல உயிர் பிழைக்கிறது கொஞ்சம் ரேர். இதுவும் வலைதளத்துல இருக்கு, சரிங்களா? ஆனா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அது கொஞ்சம் சர்க்கிளா இருக்கு, இறங்கும் பகுதியா. ஏங்க 40 வருஷம் 50 வருஷம் இதே டிரைவிங் தொழில இருந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா உள்ளவங்க எல்லாம் அங்க விபத்து நடத்துறாங்க. அவங்க உயிர் பிழைச்சதுக்கு பிறகு அவங்க கிட்ட கேட்கும் பொழுது, ஆமா வெள்ளை கலர்ல யாரோ வந்து கையை நீட்டுக்கு மறைச்சாங்க, நான் திடீர்னு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஸ்டேரிங் திரும்பல, பிரேக் நிக்கல, விபத்தாயிருச்சுன்னாலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது இந்த ஃபேமிலி வந்து எங்களை, என்ன, என் குருநாதரை 2-3 சிஷ்யமார்கள் போய் நாங்க அந்த தொப்பூர் கணவாயில பூஜைகள் பண்ணும்பொழுது அங்க ஆத்மாவோட ஜாமராட்சியம், ஆத்மாவோட தாக்கத்தை நாங்க உணர்ந்தோம். நான் பார்த்திருக்கேன் தொப்பூர் கணவாயில அதை நான் பார்த்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய மாந்திரிகர்கள் அதை பதிவிட்டு இருக்காங்க. தொப்பூர் கணவாயில போய் நாங்கள் பூஜைங்க பண்ணும்பொழுது அதனுடைய விளைவுகளை நாங்கள் சந்திச்சோம். சூடம் வந்து மூஞ்சில் அடிச்சது, போட்ட படைகள் வந்து மூஞ்சில் அடிச்சது, சட்டி உடைஞ்சது, ஆளை பெரட்டினது, கிராஸ் ஆனது, ஓ போட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ போட்டு.
சவுண்டு கொடுத்தது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். தொப்பூர் கணவாயில இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான விஷயங்களும் இன்னும் கொண்டு வரல.